இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் அப்படியே சும்மா வாழை இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பன்றிகள் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா காற்றுல ஒரு சில வாழைகள் இந்த மாதிரியாக சாஞ்சிருந்துச்சி. அதில் உள்ள வாழை கம்புகளெல்லாம் எடுத்து அடுக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் தள்ளி போய் கம்புகளெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா கொண்டு வந்து இந்த பக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம அந்த பக்கமாக லாங்கில் நின்று பார்க்கும்போது பாம்பு ஏதோ போகிற மாதிரியா தெரிஞ்சுது. உடனே அவசர அவசரமாக ஓடி வந்து அங்கேருந்தே நம்ம கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டே வாரோம். வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தடி நீள சாரப்பாம்பு. பார்த்த உடனே கொஞ்சம் பதட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, சரி வீடியோ எடுத்துக்கிடுவோம், ஏன்னா நமக்காக இல்லாட்டாலும் இந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம வீடியோ எடுத்து சொன்னோம் அப்படின்னா தான் அடுத்து நீங்கள் விவசாயிகள் பெரும்பாலும் நம்ம வயல்லையே தான் வேலை பார்க்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கையில் நம்ம தெரிஞ்செல்லாம் அதை தொட மாட்டோம். தெரியாமல் ஏதாவது இந்த மாதிரியாக கம்பை தூக்கி இது மேலே வைப்போம்ட்டு போவோம். அப்போ நம்மளை கடிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா எந்த ஒரு உயிருக்குமே அச்சுறுத்தல் வர டயத்தில் கண்டிப்பாக அதோட தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும் நமக்காக. ஏன்னா அது உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அதுக்கு பெருசாக தெரியும். நம்ம வேணுக்குன்னு செய்ய மாட்டோம். ஏதாவது யதார்த்தமாக போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளை கடிக்கிற சூழ்நிலையே உருவாகிரும். இப்போ நம்ம தோட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா பாம்பு கடிக்காம கடித்தா கூட அதிலிருந்து கொஞ்சம் மீண்டு வர மாதிரியான மூலிகையெல்லாம் வச்சு வச்சுருக்கோம். எனக்கு தெரியுங்கிறதுனால நம்ம விட்டுறக்கூடாது. நீங்களும் அந்த சிறியானங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான செடிகளெல்லாம் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷப்பூச்சிகள் கடிக்கும்போது சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக விஷமுறிவு ஏற்படும். அதனால் நமக்கு பெரிய பாதிப்பு இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பை கண்டா படையே நடுங்கும். இப்போ நான் தனியாக தான் நிற்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கம்பு நம்ம வயலில் அடிக்கிருக்கோம். உங்களுக்கு பாம்பு தெரியுதா என்னன்னு தெரில. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நடுக்கம்பில் நாக்கை நீட்டிக்கிட்டு உட்காந்துருக்கு. என்னையே தான் பார்த்துக்கிட்டே இருக்குது குறுகுறுன்னு. முடிஞ்சால் உங்களுக்கு அப்படியே ஜூம் போகிறேன். உள்ளே போயிட்டு அது வெளி வரையில் நான் இப்போ எடுத்து காட்டுதேன் உங்களுக்கு எவ்வளோ பெருசுங்கிறத. ஆனால் அது சாரப்பாம்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா விவசாய நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இப்போ கூட நம்ம இந்த கம்பு எடுத்து அடுக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு கீழே அந்த பானையில் ரெண்டு தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம். அதனால் யாரும் டக்குன்னு அவசரப்பட்டு போய் யார் தோட்டத்துலேயும் போய் கையை நீட்டிடுறாங்க. உள்ளே என்ன இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே ஒரு நல்ல பாம்பு, பெரிய பாம்பு இருக்குன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாரப்பாம்பு. பார்த்தீங்கன்னா பாம்பு என்னைய பார்த்துட்டு நானும் பாம்பை பார்த்துட்டேன். இப்போ நீங்கள் நல்லா பார்க்கலாம். அப்படியே உள்ளே உட்காந்து கரெக்டாக என்னைய தான் குறி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஜூம் போகிறேன், தெரியுதா? இன்னும் ஜூம் போகும்.
முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த பாம்பை அடிக்க போகிறதில்ல, ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த பக்கமாக வருவோம், உள்ளே இருக்கும். அது என்ன கண்டு அது பயந்துக்கிட்டு இருக்கு, நடுங்கிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம பெரிய வீர சூரன் அப்படிலாம் சொல்ல முடியாது. பாம்பை கண்டா கண்டிப்பாக உண்மையாகவே சொன்ன மாதிரி படையை நடுங்கும். இதுக்கு அந்தளவுக்கு விஷம் இல்லை, ஆனாலும் இதை ஆளை கண்டிப்பாக விரட்டக்கூடிய பாம்பு தான். சாரப்பாம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதோ நமக்காண்டி நின்று போட்டாவுக்கு வீடியோவுக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் அதை அப்படியே விட்டுருவோம். அது பாட்டில் எலி கிளியை பிடிச்சி சாப்பிட்டா நமக்கு நல்லது தான். பாம்புக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு ஆளை கண்டதும் பயந்து ஓட முடியலையா, இல்லை அது நல்ல இறை சாப்பிட்ருக்கானுன்னு தெரியலை. இந்த மாதிரி காட்டு உயிர்களெல்லாம் நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம். ஏன்னா அது நம்மளை கண்டு அதுதான் பயந்து போகும், நம்ம அதை கண்டு பயப்படுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக நிற்கி அதை நம்ம தூரமாக பற்றி விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்துலேயே நிற்கும். ஏன்னா அடுத்து எங்கள் அப்பா வருவாங்க, எங்கள் அம்மா வருவாங்க. யாரையாவது கடிச்சு வச்சுட்டுனா நமக்கு தான் பெரிய ப்ராப்ளம். நீங்கள் லாங்கில் இருந்து பார்க்க முடியுதா என்னன்னு தெரில. அந்த பக்கமாக மண்டையை தூக்கி நிற்கி பாருங்கள். நல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்தடி நீளம் இருக்கும். அந்தளவுக்கு உள்ள ஒரு பெரிய பாம்பு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக அதால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு போவோம். இது என்னடா நல்லது பண்ணும்னு நீங்கள் நினைக்காங்க. இங்கே நம்ம தோட்டத்துக்கு வர எலிகளெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதே நமக்கு பெரிய விஷயம். ஏன்னா எலி பொரியெல்லாம் வச்சு நம்ம வயக்காட்டில் பிடிக்கவே முடியாது. இந்த மாதிரி அதுக்கு பசிக்கு தேவைப்படுத உணவை அது பிடிச்சி தான் ஆகணும். அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில தான் அது வரும். இதை கண்டு நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டாம் பெருசாக. இது கண்டிப்பாக நம்மளை தீண்டதுக்கான வாய்ப்பு இல்லை. அதோட உயிருக்கு ஆபத்து வரும்போது நம்மளை பயம் காட்டுமே தவிர வேறு அதால் நம்மளை என்ன ஒரு கடி கடிக்கலாம். இப்போ அதால் வெளியே போக முடியலை, உள்ளேயே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் வெளியே போக வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டேயே நிற்கேன். அதை அடிக்கிறங்க நோக்கம் நம்மகிட்ட இல்லை. ஏன்னா அதுவும் நம்மளோட நண்பன் மாதிரி தான்.